எந்த தொந்தரவும் உங்களுடைய பிரச்சனைகளில் கிடையவே வராது. ஐயா ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க சாமி. குழந்தை பேர் இல்லையா, குழந்தை பேர் கிட்டக்கூடிய சந்தான பாக்கியம் கிட்டக்கூடிய காலம் சுவாமி. சற்றும் சுவாதி அதாவது பதறாமல் நீங்கள் என்னென்ன கேட்கணுமோ கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டான் இறைவன். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் ஈடேறக்கூடியது எல்லாமே எண்ணம், எல்லாமே ஈடேற போகுதுங்க உங்களுக்கு. நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க. ஒரே வார்த்தை சொல்லவா, நீங்கள் நல்லா இருக்கக்கூடிய காலம் சுபம் சுபம் என்று தான் சொல்லலாம். மகரம் இனிமேல் ஒளிரும் ஒளிரும் என்று தான் சொல்லக்கூடிய காலம்தான். இதெல்லாம் நம்மளாம் தேடி வந்தாலும் சில விஷயங்கள்லாம் நடக்காது. திருமணமோ குழந்தை பேரோ நாம் கேட்டெல்லாம் எதுவுமே கிடையாது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். சில விஷயத்தெல்லாம் நாம் நடக்கிறது, நாம் நாளைக்கு போகிறது, நாம் புகழ் அடையிறதெல்லாம் நம்மளால் கிடையாது, இறைவனுடைய ஏற்பாடு. இதை நல்லா தெரிஞ்சு கொள்ளணும் முதல்ல. நாம் கீழ்மட்டத்துக்கு போகிறதும் அந்த இறைவனுடைய ஏற்பாடு தான். அடிமட்டத்துக்கு சென்றாலும் அது இறைவனுடைய போல தான் இருக்கணும். அவரை சும்மா நாம் இதை என்னை காப்பாற்றாமல் விட்டுட்டான்னு சொல்லிட்டு அதுக்கோசமாக அவரை திட்டக்கூடாது. எச்செயலும் அவன் செயல் என்று எண்ணி வாருங்கள், உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் என்பது கண்டிப்பாக உண்டு. ஓம் விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதீபதே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ரிஷப ராசியில் ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் எவ்வாறு உங்கள் ராசிக்கு பலாபலங்களை வழங்குவார் பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே, இந்த இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெறும் சுக்கிர பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும்? நம்ம மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இனிமை இனிமை என்று தான் சொல்லணும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமை தரக்கூடிய லாபம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். இனிமேல் எல்லாம் தொட்டது துலகும், அதாவது கெட்டது விலகும் ஐயா. முதல்ல கெட்டது விலகிட்டு தான் தொட்டது துலங்கப் போகிறது. மகர ராசி இனிமேல் ஒளிரூட்டக்கூடிய காலம் வந்துவிட்டது என்று தான் சொல்லுவேன். ஒரே வார்த்தை. ஒவ்வொரு நாளும் ஐயா ரொம்ப கஷ்டப்படுறீங்க, அதெல்லாம் இல்லைன்னே சொல்லலை, திருப்பியும் உயிர் கொடுத்துட்டார் ஐயா. இன்றைக்கே எல்லாமே கீழ்மட்டத்துக்கு போயிட்டால் உடனே மேனுக்கு வந்துட முடியுமா? கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கான நீர்நிலைகள் ரொம்பி வரணும். விவசாயமோ விவசாயம் சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேறக்கூடிய காலம். லாபம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சுப கிரகங்களுடைய பார்வை நேரடியாக விழுதுங்க. மகர ராசி பொறுத்த வரைக்கும் விண்ணுலகம் பார்க்கின்ற அளவுக்கு முன்னேறம் தரப்போகுதுன்னா கண்டிப்பாக வரப்போறீங்க. திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்களில் நிறைய கைகூடக்கூடிய காலம் என்றே சொல்லுவேன் நான். ஒரே உறுதியாக ஒரே வார்த்தை, நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த முறை திருமண பாக்கியம் கிட்டக்கூடிய காலம்.
உறுதிப்படுத்தியே சொல்லலாம். நீங்கள் என்னென்னா நினைங்க, நல்ல அமைப்புலாம் ஏற்படுத்தியிருக்கும். திடீர் திருமண ஏற்பாடுகள் ரொம்ப நாளாக தடை கூட போட்டிருப்பாங்க, திடீர்னு பார்த்தா முடிஞ்சு போயிருக்கும், திருமணமே முடிஞ்சு போயிருக்கும். சொல்லப்போனால் உயர்ந்தவர்கள் நம்ம வீட்டில் பெரியவங்களுக்கு மேலே மட்டும்தான் கொஞ்சம் கவனம் தேவையை கண்டி, மற்றபடி எந்த தொந்தரவும் உங்களுடைய பிரச்சனைகளில் கிடையவே வராது. ஐயா ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க சாமி. குழந்தை பேர் இல்லையா, குழந்தை பேர் கிட்டக்கூடிய சந்தான பாக்கியம் கிட்டக்கூடிய காலம் சுவாமி. சற்றும் சுவாதி அதாவது பதறாமல் நீங்கள் என்னென்ன கேட்கணுமோ கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டான் இறைவன். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் ஈடேறக்கூடியது எல்லாமே எண்ணம், எல்லாமே ஈடேற போகுதுங்க உங்களுக்கு. நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க. ஒரே வார்த்தை சொல்லவா, நீங்கள் நல்லா இருக்கக்கூடிய காலம் சுபம் சுபம் என்று தான் சொல்லலாம். மகரம் இனிமேல் ஒளிரும் ஒளிரும் என்று தான் சொல்லக்கூடிய காலம்தான். இதெல்லாம் நம்மளாம் தேடி வந்தாலும் சில விஷயங்கள்லாம் நடக்காது. திருமணமோ குழந்தை பேரோ நாம் கேட்டெல்லாம் எதுவுமே கிடையாது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். சில விஷயத்தெல்லாம் நாம் நடக்கிறது, நாம் நாளைக்கு போகிறது, நாம் புகழ் அடையிறதெல்லாம் நம்மளால் கிடையாது, இறைவனுடைய ஏற்பாடு. இதை நல்லா தெரிஞ்சு கொள்ளணும் முதல்ல. நாம் கீழ்மட்டத்துக்கு போகிறதும் அந்த இறைவனுடைய ஏற்பாடு தான். அடிமட்டத்துக்கு சென்றாலும் அது இறைவனுடைய போல தான் இருக்கணும். அவர் அது சும்மா நாம் இதை என்னை காப்பாற்றாமல் விட்டுட்டான்னு சொல்லிட்டு அதுக்கோசமாக அவரை திட்டக்கூடாது. எச்செயலும் அவன் செயல் என்று எண்ணி வாருங்கள், உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் என்பது கண்டிப்பாக உண்டு. இறை நாமத்தோடு செயல்படுங்க. அவனுடைய நாமத்தை எந்நேரம் அரகரணமம் பார்வதீபதை அரகர மகாதேவாம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, நன்னாமலை வாழ் வண்ணா போற்றி, கண்ணாரமுது கடலே போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றியே. எந்நேரம் இறைவன் நாமத்தை சொல்லி வாருங்கள். நம்மளை ஏழரை சனி ஒன்றும் முடியலை. இந்த சுக்கிர பகவான் நம்ம பகவான் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ஆட்சி பெறப்போகிறாருங்க. அதனால தான் சொன்ன லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை இதுவரைக்கும் இல்லாதவங்களுக்கு இந்த நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பால் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்பட போகுது. திடீர் யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம், திருமண ஏற்பாடுகள், குழந்தை பேறு என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க இறைவன் நம்மளுக்கு. என்னென்ன கொடுக்கணுங்க? இந்த ட்வின்ஸ் எல்லாம் பிறக்கின்ற காலமாக இந்த காலம் வரப்போகுது. மகர ராசிக்காரங்க இரு குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் நம்மளுக்கு ஏற்பட போகுது. இரட்டை குழந்தை என்று சொல்கிறோம் இல்லை, பார்த்தோன்னா ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தா ட்வின்ஸாக பிறக்கும்.
ட்வின்ஸு பிறக்கின்ற காலம், இந்த ராமன் லக்ஷ்மணன் பிறக்கின்ற காலமாகவும், அது மாதிரி நம்மளுக்கு புண்ணியம் தரக்கூடிய நல்லது நடக்கக்கூடிய காலங்கள், செல்வங்கள் சேரக்கூடிய காலம், லக்ஷ்மி கடாட்சம். ஐந்தாம் அதிபதி ஆட்சி பெற்றாலே அதனுடன் சேர்ந்த குரு பகவான், சூரிய பகவான், புதன் பகவான், வேலை வேலை சார்ந்த விஷயங்களில் திருப்பி முன்னெடுக்கிறது, அதுக்கான முயற்சிகளை ஈடுபடுறது, கம்பெனி இஸ்து மூடிட்டு இருந்தால் கூட அந்த கம்பெனி திறக்கிறதுக்கு ஏற்பாடு செய்கிறது, ஒரே ஒரே கடினமான சூழ்நிலையிலேயே வாழ்ந்துட்டுருக்கும். ஆனால் அந்த பேச்சே இனிமேல் பேசக்கூடாதுங்க. இந்த ஸ்பீச்சே இனிமேல் வரவே கூட கடினமான சூழ்நிலையே கிடையாது. திருப்பி முயற்சி செய்தால்தான் முயற்சி கிடைக்கும். வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு தாங்க கதவை திறந்து வச்சுருக்காங்க. வெற்றி மாதா. வெற்றி என்பதே மகர ராசிக்கு உரியதாக மாறிடுச்சு. கோட்டை மாரி ஆகி போச்சுங்க உங்களுக்கு. என்னென்ன பாக்கியம் கெட்டணும் உங்களுக்கு, எல்லா பாக்கியத்தையும் கொடுக்க போகிறார். இறைவன் நாமத்தை நித்தமும் சொல்லி வாருங்கள், வேறு எதுவுமே தேவையில்லை. நீங்கள் மாண்டு உங்கள் வேலையை சொல்லிக்கினே இறைவன் நாமத்தை சொல்லி வாருங்கள். அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு அருள் புரிவார், வேறு எதுவுமே தேவையில்லை. அந்த காக்கும் கடவுள் கண்ணனையும் நினைத்து கொள்ளுங்கள், கந்தனையும் நினைத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் பெரிய பெரிய லாபங்கள் சேரக்கூடிய அளவுக்கு இன்பம் தரக்கூடிய பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்த்து நம்மளுக்கு நல்ல ஒரு லாபம், கடன் கடன் சார்ந்த பிரச்சனைக்கு அந்த பூர்வீக சொத்துல எந்த பிரச்சனை தீர்த்து அந்த இடத்து மூலிமா நல்ல ஒரு சேல்ஸு பண்ணி நல்ல ஒரு அமௌண்ட்டை நம்ம கையில் வாங்க தான் போகிறோம். அதுக்கு ஒரு ஆரம்ப கர்த்தம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் இந்த ஐந்தாம் இடம். பிள்ளை செல்வங்கள், பிள்ளையில் இருந்தது பிரச்சனைகள், நோய் நொடிகள் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள், குழந்தைங்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுதுன்னா அதுக்கு ஒரு தீர்வு, அவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய காலம், பிணிகள் வாராத வண்ணம் நடக்கக்கூடிய எண்ணம். இனிமேல் பித்ருக்கள், அதாவது மூதாதையர்கள் சேர்த்து வச்ச புண்ணியமெல்லாம் இப்போ வந்து சேரப்போகுதுங்க உங்களுக்கு. நம்ம முன்னோர்கள் செய்த புண்ணியம்தான் இப்போ வாழ்ந்துட்டுருக்கோம். அந்த பித்ரு என்று சொல்லக்கூடியவங்க, அந்த பித்ரு தோஷம் நீங்கக்கூடிய காலம். இனிமேல் தோஷம் என்பது இல்லாமல் மகர ராசிக்காரு ஒளிர்ந்து பெரிய பாக்கியத்தை பெற போகிறாங்க. நல்ல ஒரு அமைப்பெல்லாம் ஒரு சரியான அமைப்பு. இந்த அமைப்பெல்லாம் தேடினா கூட கிடைக்காது. தோட எத்தனை தலைமுறை ஆகுமோ. கிரகங்களின் கூட்டமைப்பில் பார்வையில் பெறும்போதெல்லாம் இந்த பதினோராம் இடத்துல பதியும் பொழுது நல்ல அமைப்பு, ஐந்தாம் இடத்துல சுபத்துவம் வாய்ந்த கிரகமான ஆட்சி அமைப்பு. இனிமேல் வேலையோ வேலை சார்ந்த விஷயங்களோ நம்ம உற்றார் உறவினர் ஏற்பட்ட பிரச்சனைகளோ இனிமேல் நம்மளை தீண்டவே தீண்டாது. நாம் இடம் பெயர்ந்து ஒன்று ஒரு நல்ல இடத்துக்கோ நல்ல ஏரியாவுக்கோ போய் வீடு கட்டின்னு நிம்மதியாக வாழ போகிறோம். கடன் பிரச்சனைலாம் தீர்த்துருவோம் சாமி. இந்த ஆண்டுக்குள்ளே நம்ம எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க கண்டிப்பாக. ஏன்னா சுக்கிர பெயர்ச்சி தான் நான் சொல்லணும், அதுக்கப்புறம் அந்த பெயர்ச்சி சொன்னால் பிரச்சனையாகிடும். சுக்கிர பகவான் உங்களுக்கு சுகபோகத்தை நல்லா கொடுக்க தான் போகிறார். நல்ல ஒரு அழுத்தி ஒரு இருபத்தி ஆறு நாட்கள் நல்ல செல்வங்களையும் செல்வத்தையும் சேர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு பாக்கியத்தை கொடுத்துட்டு தான் போகிறார் சுவாமி. எந்த ஒரு மனக்குறையும் இருந்தாலும் அந்த மனக்குறையெல்லாம் விலக தான் போகுது. திடீர் திருமண ஏற்பாடு, குழந்தை பேறு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இதாங்க மெயினான விஷயம்.
வேலையில் வேலை சார்ந்த விஷயங்களோ இடம் பெறக்கூடிய காலம் கண்டிப்பாக உண்டு. அதெல்லாம் வேலை அமைப்பெல்லாம் மாற்ற அமைக்கக்கூடிய வந்துருப்போம். அதாவது ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் மகர ராசிக்காரங்களாக இப்போ தன்னம்பிக்கை அதிகரித்து பெரிய முன்னேற்றம், தொழில் வளம் சேர்க்கக்கூடிய அளவுக்கு பிரான்ச்செல்லாம் ஓப்பன் பண்ண போகிறாங்க. புதிய புதிய பிரான்ச்சு ஓப்பன்ஸ் ஆக போகுது, கண்டிப்பாக ஆக போகுது. மனதில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி பெரிய நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலம் இந்த இருபத்தி ஆறு நாட்கள், இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாலு முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பெரிய பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து சென்று பெரிய பிரிவினிலிருந்து வெளியே வந்துட்டு நல்ல நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த நா ஸ்ரீமன் நாராயணனும் வழிபட திருச்செந்தூர் சென்று வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.